நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் சொன்னா, கோவை பாஷாபாய் அவர்கள் வந்து இறந்துட்டாரு. அவருடைய உடலை வந்து அடக்கம் செஞ்சுட்டாங்க. அதை கண்டித்து, தமிழக அரசை கண்டித்து தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு பேரணியை வந்து கோயம்புத்தூர்ல நடத்திருக்காங்க. அதில் அந்த கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அதனுடைய பேசின விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு தமிழக மக்கள் எல்லாம் ஊடகத்துல பார்த்துருக்காங்க. அவர் பேசினது தான் முழுக்க முழுக்க உண்மைன்ற மாதிரியும் அங்கே நடந்த விஷயங்கள் எல்லாம் பொய்ன்ற மாதிரியும் இன்னைக்கு மக்கள் வந்து நினைச்சிடக்கூடாது. அதுக்காக தான் நம்ம இந்த காணொலியை நம்மளுடைய அஜீஷ் சேனல் மூலியமாக நம்ம போடுறோம். கோயம்புத்தூர்ல என்ன நடந்தது, கோவை பாஷாபாய் யாரு, அண்ணாமலை என்ன பேசினாரு அப்படின்னு சொல்லி தான் நம்ம சேனல்ல பார்க்க போறோம். நம்ம அஜீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் அறியாத மக்களுக்கும் இந்த வீடியோக்களை அமைச்சு வச்சுட்டு ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்க. இது கோயம்புத்தூர் கலவரம், கோயம்புத்தூர் கலவரத்திலிருந்து நேற்றைய தினம் அண்ணாமலை பேசியது வரையில இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க பேச இருக்கிறோம். அதை உங்களுடைய தெரிஞ்சவர்களுக்கும் நண்பர்களுக்கும் அனுப்பிச்சு வைங்க. என்னன்னு சொன்னா, கோவை பாஷாபாய் ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக கோயம்புத்தூர்ல பாஷாபாய் வந்து அவர் வந்து பரோல்ல வந்த ஒரு நபர். அவர் வந்து உடல்நல பாதிப்பு பெற்று இறந்து போயிடுறாரு. அவருடைய உடலை அடக்கம் செய்கிறாங்க. அவர் உடலை அடக்கம் செய்ய போகும்போது எப்பவுமே பொதுவாகவே ஒருத்தர் இறந்தான்னு சொன்னால் எப்படி கொண்டு போவாங்க? அவங்கள எப்படி யாருமே இல்லாமலே கொண்டு போக முடியும்? அவங்களுக்கும் ஒரு சொந்தக்காரங்க இருப்பாங்க, அவங்க தெருவில் இருக்கிறவங்க இருப்பாங்க. அப்படிதான் அவர்களுக்கு தெரிஞ்சவர்கள், அவர் உறவினர்கள் எல்லாம் வந்து கொண்டு போய் அடக்கம் செஞ்சாங்க. அது பேரணியா வந்து அதை இஸ்லாமியர்கள் வந்து காட்டப்படலை. அவர் இறந்தாரு, அவர் உடலை கொண்டு போய் அடக்கம் செய்யறாங்க. இதை வந்து தமிழக அரசு வந்து பேரணிக்கு அனுமதி கொடுத்துச்சுன்னு சொல்லி அண்ணாமலை வந்து கண்டு கண்டிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தணும்னு சொல்லி ஒரு போராட்டத்தை நடத்தி அந்த போராட்டத்துல அப்பா பேச்சு அந்த மாதிரியான பேச்சுகள்லாம் பேசுறாரு. உதாரணத்துக்கு அவர் என்ன சொல்றாரு, பிஜேபி தொண்டன் வந்து ஒருத்தன் வந்து ஃபோன் பண்ணி அண்ணாமலை கிட்ட சொல்றாராம், அண்ணா ரெண்டு அக்யூஸ் நான் பாத் ரெண்டு அக்யூஸ் நான் கண்டுபிடிச்சிட்டேன், என் குடும்பத்தை நீங்க பாத்துக்கோங்க, நான் ஜெயிலுக்கு போறேன் அவங்கள வெட்டிட்டுன்னு சொல்லி பாஜக காரர்களுக்கு எழுச்சி வந்துச்சுன்னு சொல்லி யார் அண்ணாமலை சொல்றாரு. அந்த காணொலியை காட்டுறேன், நீங்க பாருங்க.
ஒரு பிஜேபி தொண்டை சொன்னான், அண்ணன் அக்யூஸ் ரெண்டு பேர்த்த நான் கண்டுபிடிச்சிட்டேன், கோர்ட்ல ரெண்டரை மணிக்கு சரணடைய போறான், நான் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போறேன்னு கொஞ்சம் பெயில பாத்துக்கணும். இதுவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் எனக்கு சொன்னது கிடையாது. இங்க இத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க, யாருக்கும் சொன்னது கிடையாது. இன்னைக்குதான் முதல் முறையாக வெள்ளூர் வந்து போன் பண்றேன், அண்ணன் கண்டுபிடிச்சிட்டேன், ரெண்டரை மணி கோர்ட்டுக்கு போய் சரண்டர் ஆகுறாங்க, நான் போட்டுறேனே என் குடும்பத்தை பாத்துக்கினேன்.
எழுச்சி வந்துருச்சு சார், எழுச்சி வந்துருச்சு. அடக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம், அடக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். பண்ணாதீங்க என்று சொல்லி தடு.
காணொலியை பார்த்துருப்பீங்க, எவ்வளவு வன்மமான பேச்சு. கோவை பாஷாபாய் அவர்களை நீங்க வந்து இழிவுபடுத்தி பேசல, ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகத்தை இன்னைக்கு அண்ணாமலை வந்து இழிவுபடுத்தி பேசியிருக்காரு. வெறும் கோவை பாஷாபாய் விஷயத்தை மட்டும் பேச முடியாது. கோவை குண்டு வெடிப்பினுடைய மறைக்கப்பட்ட உண்மைகள் வந்து இன்னைக்கு வெளியே வரல. எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஊடகங்களோ, இன்னைக்கு இருக்கிற மாதிரி தொழில்நுட்பம் உள்ள மீடியாக்களோ எதுவுமே இன்னைக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணல, வெளிப்படுத்தல. நிறைய உண்மைகள் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரியில குண்டு வெடிப்பு நடந்தது உண்மை. அதுல ஐம்பது பேர்கள் இறந்தது உண்மை. அதுல இருபதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களும் இறந்திருக்காங்க. சரி, அந்த தொண்ணூத்தி எட்டு கலவரத்துக்கு முன்பாக அந்த கலவரத்துக்கு காரணமான தொண்ணூத்தி ஏழு நவம்பர் மாதம் ஒரு கலவரம் கோயம்புத்தூர்ல திட்டமிட்டு நடத்துனீங்களே, அந்த கலவரத்தினுடைய நோக்கம் தெரியுமா? இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மக்களுக்கு தெளிவாக நான் ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். தொண்ணூத்தி ஏழுல நடந்த கலவரம் என்பது இன்றைக்கும் இஸ்லாமிய சமூகத்தினருக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கிறது. கோயம்புத்தூர்ல இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களுடைய தொழில் நிறுவனங்கள், கடைகள் எல்லாம் எவ்வளவு எவ்வளவு பெரிய வசதி வாய்ப்போடு இருந்தார்கள். இன்னைக்கு அதே நிலைமையில இருக்காங்களா? அதெல்லாம் யாரும் போ பேசல. கிட்டத்தட்ட பதினெட்டு பேரை அன்றைக்கு சுட்டு கொண்டார்கள். பள்ளிவாசல் அங்க அடிப்பட்டவர்கள், காயப்பட்டவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனா அவர்களுடைய ஆடைகளை, அதாவது ஆண்களுடைய அந்த பேண்ட்டை கழட்டி சுனத் பண்ணியிருந்தார் சொன்னா அவருடைய ஆண் உறுப்பை அன்னைக்கு வெட்டி போட்டாங்க. பெட்ரோல் ஊத்தி எரிச்சு கொன்னாங்க. எதனால? தொண்ணூத்தி ஏழுடைய கலவரத்தை யாரும் பேச, தொண்ணூத்தி எட்டை பத்தி பேச அண்ணாமலைக்கு தைரியம் இருக்குல்ல, தொண்ணூத்தி எட்டை பத்தி பேசக்கூடிய அண்ணாமலைக்கு தைரியம் இருக்கு. அண்ணாமலை தொண்ணூத்தி ஏழுல நடந்ததை பேசணும். ஒரு டிராபிக் காவலரை வெட்டி கொல்லப்படுறாங்க. அதை மையப்படுத்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய அர்ஜுன் சம்பத்தினுடைய தலைமையில கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய ஒரு கலவரம். இந்த கலவரத்துல பதினெட்டு பேர் முஸ்லிம்கள் எரித்து கொல்ல சுட்டு கொல்லப்படுறார்கள். முஸ்லிம்களுடைய கடைகள் தென்னிந்தியாவிலேயே நம்ம இன்னைக்கு தான் நீங்க Saravana store, legend Saravana store, Jayachandran, போத்தீஸ்ன்னு பாக்குறீங்க. அன்னைக்கே கோயம்புத்தூர்ல சோபா ஸ்டோர்னு சொல்லி இஸ்லாமியர்களுடைய ஒரு கடை, பல கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த கடையை அன்னைக்கு யார் எரிச்சா? இஸ்லாமியர்களுடைய கடைக்குள்ள போய், சின்ன சின்ன கடைக்குள்ள போய் இருபது முப்பது பேர் ஆர்எஸ்எஸ் காரர்கள் இருபது முப்பது பேர் போயிட்டு அந்த கடையை அடிச்சு நொறுக்குறீங்க. அந்த கடையோட உரிமையாளர் அதை தடுக்கிறதுக்காக ஒரு இருபது பேரை கூட்டு வந்தா அவங்கள துப்பாக்கி சூடு செய்யுது காவல்துறை. காவல்துறையோடு பாஜக சேர்ந்து அன்றைக்கு இஸ்லாமியர்களை கொண்டீங்க. அந்த வீடியோ நான் காட்டுறேன், நீங்க பாருங்க. இந்த அந்த வீடியோவை நம்ம யூடியூப் சேனல்ல காட்ட முடியுமான்னு தெரியல. நான் ஃபேஸ்புக்கில் அந்த வீடியோவோட நான் அந்த இந்த வீடியோ சேர்த்து போடுறேன். நீங்க அந்த ஃபேஸ்புக்கில் போய் பாருங்க.
அந்த அளவுக்கு கொடூரங்களை செஞ்சிருக்காங்க. வெறும் பாஷாபாய் வந்து வெடிகுண்டு வச்சுட்டாரு, அதுல இறந்துட்டாங்க, அதுக்காகத்தான் பாஷாபாய் தண்டனை, நீதிமன்ற தண்டனை கொடுத்து அந்த தண்டனை காலம் முடிஞ்சு அவர் வெளி வெளியே வர முடியலன்னு சொல்லி தான் இன்னைக்கும் மக்கள்கள் இஸ்லாமியர்கள் போராட்டம் நடத்தினாங்க. இருபது பேர் அதுல குண்டு வெடிப்புல சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னு சொன்னா மொத்தம் முப்பத்தெட்டு பேரு, அதுல பதினெட்டு பேர்கள் அப்பாவிகள். நூத்தி அறுபது பேர் மேல எஃப்ஐஆர் போட்டாங்க தொண்ணூத்தி எட்டுல நூத்தி அறுபது பேர் மேல. அது நூறு பேர்களுக்கு பத்து வருஷம் கழிச்சுதான் எல்லாருக்குமே ஜாமீன் கிடைச்சு அந்த வழக்கு வந்து வழக்குல இருந்து அவங்க எல்லாருமே வெளியே வந்தாங்க. நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு மறைக்கப்பட்டுட்டு இருக்குது. அந்த முஸ்லீம்களுடைய உணர்வுகளை, முஸ்லீம்களுடைய உணர்ச்சி வசப்பட்டு இன்னைக்கு இருக்கிற மாதிரி அன்னைக்கு படிச்சவங்களாம் கிடையாது இஸ்லாமியர்கள். காவல்துறையை பார்த்தாலோ அல்லது ஒரு குர்கா காக்கி சட்டையோ இல்லை காக்கி பேண்ட் போட்டு வந்தா போலீஸ்காரன் நினைச்சு பயந்த காலம் வந்து அந்த காலம். அப்பேற்பட்ட காலத்துல கத்தீஜாவா கன்னிமேரியா இஸ்லாமியர்களுடைய தலைவர்களுடைய மனைவிகளை இழிவுபடுத்தி பேசுவது, இஸ்லாமியர்களுடைய தலைவர்களை இழிவுபடுத்தி பேசுவது, கொஞ்சம் நெஞ்ச அட்டுழியமா பண்ணீங்க. அதெல்லாம் ஏன் அண்ணாமலை பேசல? தொண்ணூத்தெட்டு குண்டு வெடிப்பு பேசுற அண்ணாமலைக்கு தைரியம் இருக்குல்ல? மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். அதை பொறுத்து கொடுத்த முடியாம அன்னைக்கு அத்வானி தமிழ்நாட்டுக்கு வராரு. அதை மையப்படுத்தி அவங்க வச்ச வெடிகுண்டு வச்சதுல ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க இறந்து போறாங்க. அதை மாற்று கருத்தே கிடையாது. அவர் செஞ்சது குற்றம், அவர் செஞ்சது தப்புன்னு பாஷாபாயே ஒத்துக்கிட்டாரு. அதுக்கான எல்லா தண்டனையும் அவர் அனுபவிச்சாரு. ஆனா அண்ணாமலை பேசுறாருல, தீவிரவாதி தீவிரவாதி தீவிரவாதி, அவருடைய பேச்சை நீங்க கேளுங்க. முஸ்லீம்கள் அதாவது அவர்கள் செஞ்ச தவ அந்த சமூகத்தை இழிவுபடுத்தி பேசுறாரு. தீவிரவாதி தீவிரவாதி தீவிரவாதின்னு. குண்டு வச்சவங்களாம் தீவிரவாதின்னா இப்ப பாஜகவில் யாருமே குண்டு வெடிக்கலையா? ஆர்எஸ்எஸ் காரர்கள் யாருமே குண்டு வெடிக்கலையா? அண்ணாமலை சொல்லணும் இதெல்லாம். அண்ணாமலை சொல்லலையா? இப்ப நம்ம சொல்றோம். என்ன சொல்றோம்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி ஏழு மாலேகான் குண்டுவெடிப்பு, அஜ்மீர் தர்கா குண்டுவெடிப்பு, சஞ்சோதா ரயில் எக்ஸ்பிரஸ் குண்டுவெடிப்பு, குஜராத்ல இரண்டாயிரம் முஸ்லிம்களை கொன்றார்கள். இதெல்லாம் யார் பண்ணா? ஆர்எஸ்எஸ் காரன் தானே பண்ணா. மாலேகான் குண்டுவெடிப்புல பிரக்யா சிங் தியாகூர் சொல்லக்கூடிய ஒரு பெண் சாமியார் வெடிகுண்டு அவதான் வச்சான்னு சொல்லி யாரு அவர்களால் ஒரு குழு அமைக்கப்பட்டு ஒரு அதிகாரியை, சிறப்பு அதிகாரியை போறா போடுறாங்க.
அவரை கொல்றீங்க. எதனால? பிரத்யா சிங் தாக்கூர் தான் குண்டு வச்சாரு. மாலேகான் குண்டு வெடிப்புல, அஜ்மீர் தர்கா குண்டு வெடிப்புல, செஞ்சோதா ரயில் எக்ஸ்பிரஸ் குண்டு வெடிப்புல, ஹேமந்த் கர்கரேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரிய அந்த குழுவுல போட்டு அவர் நேர்மையான முறையில கண்டுபிடிச்சி அவரை உள்ள தள்ளுறாங்க. இன்னைக்கு அந்த சாமியார் எங்க தெரியுமா உட்காந்துட்டு இருக்காங்க? நாடாளுமன்றத்துல மோடி பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. திட்டமிட்டு நடத்தப்பட்ட குண்டு வெடிப்பு. இவர் அண்ணாமலை பேசிட்டு இருக்காரு முஸ்லிம்கள் தீவிரவாதின்னு சொல்லி. அப்ப இவங்க யாரு? உண்மையான தீவிரவாதி நீங்க நாடாளுமன்றத்துல உட்கார வச்சிருக்கீங்களா இல்லையா? பிரத்யா சிங் தியாகூர் பெண் சாமியார், ஹேமந்த் கர்கரேன்ற ஒரு நேர்மையான அதிகாரி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அவளை உள்ள தள்ளிட்டு அவர் வந்து அந்த சம்பந்தப்பட்ட எல்லா ஆவணங்களையும் கோர்ட்ல சப்மிட் பண்ற போற சமயத்துக்கு நீங்க கொல்றீங்க. மக்களுக்கு இதெல்லாம் ஏன் சொல்ல மாட்டாரு அண்ணாமலை? நீங்க சொல்லுங்க. கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு தொண்ணூத்தி ஏழுல நடந்த முக்கியமான காரணம் இன்னைக்கு இருக்கான அர்ஜுன் சம்பத்து. எப்ப பார்த்தாலும் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்து இந்துக்களுக்கும் கலவரம் ஏற்படுத்தும் விதமாகவே, கலவரத்தை தூண்டும் விதமாக பேசிட்டு இருக்காங்க. அவன் அவன் மேல இன்ன வரையும் அந்த தொண்ணூத்தி ஏழு நடந்த கலவரத்துக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா? அண்ணாமலை பேசுறாரு தீவிரவாதிகள், முஸ்லிம்கள் எல்லாம் தீவிரவாதிகள்னு சொல்லி. இன்னைக்கு இருக்கிற மாதிரி இந்த யூடியூப் சேனல், இந்த சமூக வலைதளங்கள்லாம் இன்னைக்கு இல்லை. அன்னைக்கு இருந்திருந்தா இன்னைக்கு நடந்த உண்மைகள், முஸ்லீம்களுக்கு நடந்த அநீதியை பத்தி எல்லாரும் பேசியிருப்பாங்க. இன்னைக்கு எவ்வளவு பேர் பேசுறாங்க. இன்னைக்கு சின்னதா ஒரு விஷயம் நடந்தாலே ஒரு ஃபோன் இருந்தா போதும், எல்லாரும் உட்காந்து வீடியோ போட்டு அந்த விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம். ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி கிடையாது. முஸ்லீம்களுடைய ஆண் உறுப்புகள் தொண்ணூத்தி எட்டுல ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக போனா வெட்டப்பட்டது. முஸ்லீம்களை எரித்து கொல்லப்பட்டார்கள். முஸ்லீம்களுடைய கடைகள் சூறையாடப்பட்டது. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, பல ஆயிரம் கோடி ரூபாய் கோயம்புத்தூர் முஸ்லீம்கள் வட வடநாட்டினர்கள் அப்பதான் உள்ள வராங்க. பிஜேபி காரர்களும் ஆர்எஸ்எஸ் காரர்களும் திட்டமிட்டு நடத்தி ஒரு மக்களுடைய மனநிலைய அந்த அளவு கொடூரமான மனநிலைக்கு கொண்டு போயிருக்காங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான். தொண்ணூத்தி எட்டுல நடந்த கலவரத்திற்கு முழுக்க முழுக்க காரணம் யாரு? ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான். ஆனா அண்ணாமலை வந்து பேசுறாரு மேடையில இஸ்லாமிய தீவிரவாதிகள். இப்ப பாஜக இருக்கிறவங்களாம் தீவிரவாதிகள் கிடையாது போல. அஜ்மீர் தர்கா, சம்ஜோதா ரயில் எக்ஸ்பிரஸ், மாலேகான் குண்டு வெடிப்பு, அஜ்மீர் தர்கா குண்டு வெடிப்பு, பத்துக்கும் மேற்பட்ட குண்டு வெடிப்புகளை இந்தியாவில் நடத்தின ஒரு இயக்கமும் கட்சியும் தான் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும்.
இந்த பெண் சாமியார் இருக்காங்களா, பிரக்யா சிங் தியாகூர் சொல்லக்கூடிய தேசத்தை அந்த காந்திய ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லி துப்பாக்கியால சொல்றாங்க. அந்த வீடியோ காட்டுற பாருங்க. ஒரு தேச தந்த காந்திய சுட்டு கொன்று துப்பாக்கியால சுடுறா. அவ மேல இன்னும் வழக்கு பதிவு செய்யப்படலை. முஸ்லீம்களுக்கு இந்திய தேசத்தில் நடக்கக்கூடிய விஷய அநீதி என்பது மக்களுக்கு மத்தியில் நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க. கொஞ்சம் நஞ்சமா நான் அண்ணாமலை பேசுறாரு, அண்ணாமலை பேசுறதெல்லாம் மக்கள் நம்பிட மாட்டாங்க. முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இன்னைக்கு பலரும் இன்னைக்கு குரல் கொடுத்துட்டு வராங்க. ஓட்டு பிச்சையா, ஓட்டு பிச்சைக்காக எல்லாரும் வராங்களாம். இழிவுபடுத்துறாரு. அவருடைய இறப்புக்கு வந்த எல்லாரையுமே இழிவுபடுத்தி பேசுறாரு. இதுல சீமான் வந்திருக்காரு, விடுதலை சிறுத்தைகள் இருந்து வன்னி அரசு, கொங்கு வேளார் கவுண்டர்ல இருந்து தனி அரசு, இந்த மாதிரி எல்லாரும் வந்திருக்காங்க. ஓட்டு பிச்சைக்காக வந்திருக்குன்னு சொல்லி ஒரு இறப்புக்கு வந்தவங்க இறந்தவங்களை வந்து கொச்சைப்படுத்தி பேசக்கூடிய அண்ணாமலை கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காஷ்மீர்ல ஆசிஃபான்னு சொல்லி ஒரு குழந்தைய ஏழு நாள் கோயில் கருவறையில வச்சு கற்பழிச்ச அயோக்கியர்களை ஜெயிலில் போடுறாங்க. அவங்களுக்கு ஆதரவா என்ன பண்றாங்க, பாஜகவினுடைய அந்த காஷ்மீரினுடைய எம்எல்ஏக்கள், பாஜகவினுடைய எம்எல்ஏக்கள், பாஜகவினுடைய எம்பிக்கள் தேசிய கொடியை ஏந்தி அவரை விடுதலை செய்யணும்னு சொல்லி நடத்தின அயோக்கிய கூட்டம். நீங்க நீங்க பேசுறீங்களா? இல்லை கேட்கறேன்னா நீங்க பேசுறீங்களா? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல. முஸ்லீம் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த பச்சை குழந்தைய கற்பழித்து கொன்ற கொடூர்கள் நீங்க, கொடூர்கள் நீங்க, நீங்க தான் தீவிரவாதி. இன்னைக்கு இஸ்லாமியர்களை பார்த்து தீவிரவாதின்றீங்க. மக்கள் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கோயம்புத்தூரினுடைய குண்டு வெடிப்புக்கு முன்னாடி கோயம்புத்தூர் கலவரத்தை பத்தி யாருமே பேச மாட்டேன்றாங்க. கோயம்புத்தூரினுடைய அந்த கலவரத்தை பேசணும் எல்லாருமே. குண்டு வெடிப்பை பேச தைரியம் இருக்கு அண்ணாமலைக்கு, பாஜக காரர்களுக்கு எது இருக்கு? கலவரத்தை ஏன் பேச மாட்டேன்றீங்க? பதினெட்டு முஸ்லீம்கள் அப்பாவிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள், பல கோடி ரூபா சொத்துக்கள் வந்து சூறையாடப்பட்டது. சாதாரண ஒரு காவலரை யாரோ போய் வெட்டினதுக்கு திட்டமிட்டு ஒரு கலவரத்தை நடத்திட்டு அதை பொறுத்து கொள்ள முடியாம இஸ்லாமியர்கள் மீது இஸ்லாமியர்களை கொண்டுட்டு இஸ்லாமியர்களை அரெஸ்ட் பண்ணி இஸ்லாமியர்களை ரிமாண்ட் பண்றீங்க. இஸ்லாமியர்கள் தலைவர்களை இழிவுபடுத்தி பேசுறீங்க. இன்னைக்கு உள்ள மாதிரி படித்தவர்கள் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தில் இல்லை. உணர்ச்சி வசப்பட்டு அவர்கள் செய்த தவறு.
நீதிமன்றமே ஆயுள் தண்டனை கொடுத்து அந்த தண்டனை கால நிறைவு பெற்று ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆகி அபுத்தாயின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இறந்து போறாரு. பாஷா பாயால நடக்க முடியல. இன்னைக்கு அவரை இழிவுபடுத்தி பேசுறாரு அண்ணாமலை. தமிழகத்தை வந்து அமைதி பூங்காவா இருக்க விரும்பல போல அண்ணாமலை. எவ்வளவு கலவர பேச்சு, ஆணவ பேச்சு அண்ணாமலைக்கு. இந்த வீடியோவை உங்களுடைய தெரிஞ்சவங்களுக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வெறும் அண்ணாமலை பேசுனதுதான் கரெக்ட்னு சொல்லி எல்லாம் நம்பிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் கிடையாது. பிஜேபி காரர்கள், ஆர்எஸ்எஸ் காரர்கள், இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்புங்க ஆர்எஸ்எஸ். தேச தந்தையாக போற்றப்படக்கூடிய மகாத்மா காந்தி அவர்களை கொன்னவர் யாரு? கோட்சே. கோட்சே யாரு? ஆர்எஸ்எஸ் உறுப்பினர். ஆர்எஸ்எஸ் யாரு? இன்னைக்கு பாஜக இருக்குல்ல, பாஜகவினுடைய தாய் அமைப்பாக இருக்கக்கூடியது ஆர்எஸ்எஸ். முழுக்க முழுக்க தீவிரவாதத்தை போதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆர்எஸ்எஸ். அந்த தாய் அமைப்பினுடைய ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி வந்து இதெல்லாம் பேசக்கூடாது. பேசுறதுக்கு தகுதி இல்லாத ஒரு கட்சி, இயக்கம். அதனுடைய தலைவர் அண்ணாமலை பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. அவர் பேசிட்டு போறாரு கலவர தோணியோடு. காவல்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படணும். அவர் பேசின பேச்சுக்கு வழக்கு பதிவு பண்ண செய்யணும். மிரட்டுறாரு முஸ்லிம்களை, எண்ணெயை வைத்து நாங்கள் இது பண்ணிடுவோம் அதை பண்ணிடுவோம்னு சொல்லி, என்ஐஏத்தினுடைய அலுவலகம் கோயம்புத்தூர்ல வரணும்னு சொல்லி கா தமிழ்நாட்டினுடைய காவல்துறையும் தமிழ்நாட்டினுடைய அரசும் அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்து அண்ணாமலை மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படணும். இன்னும் விரிவாக வருங்காலங்களில் நம்ம இந்த பாஷாபாயை பற்றி நம்ம பேசுவோம். அண்ணாமலை பேசியதற்காக நம்ம இந்த வீடியோவை நம்ம எடுத்து போடணுன்றதுக்காக நம்ம எடுத்து போட்டிருக்கோம். இதை வந்து உங்களுடைய தெரிஞ்சவர்களுக்கும் இதை பற்றி புரியாதவர்களுக்கும் இதை அமைச்சு இந்த வீடியோவை பார்க்க சொல்லுங்கள். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் அஜீஸ் என்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு தாங்க.